என் பறையர் பேரின உறவுகளுக்கும் எனது தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சிக் கழகத்தினுடைய தலைவர் புலி இளவரசன் பேசுகிறேன். எதற்காக இந்த பதிவுன்னு சொல்லி கேட்டா, நம்மளோட இப்போ தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவையினுடைய அரசியல் என்னன்னா, பறையர் குடியிலிருந்து தலித்தியத்தை விரட்டி அடிப்போம், தமிழ் மண்ணிலிருந்து திராவிடத்தை வேறறுப்போம் என்ற ஒற்றை குறிக்கோளோடு நம்ம தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சிக் கழகமானது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக பொதுவாக சொல்லணும்னா, அண்ணன் திருமா மீது விமர்சனம் செய்யக்கூடாது என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அண்ணன் திருமா வேண்டாம், அந்த திருமா அவர்கள் மீது விமர்சனம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவோடு இருக்கோம். ஆனா இதையும் தாண்டி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து தற்குறித்தனமாக, தான் தோன்றித்தனமாக திராவிடத்தின் அதாவது கைப்பாவையாக அடி வருடியாக இருந்து கொண்டு அவர் செய்கின்ற அரசியல் நம்ம வந்து பேச வைக்குது, நம்மளை வந்து விமர்சனம் செய்ய வைக்குது. ஏன்னு சொல்லி கேட்டா, திராவிடத்தை வந்து என்னை மீறியும் விடுதலை சிறுத்தைகளை மீறியும் திராவிடத்தை யாராலும் அழிக்க முடியாதுன்னு அண்ணன் திருமாவளவன் தன் அரசியல் தேவைக்காக, தன் அரசியல் பிழைப்பினவாதத்துக்காக சொல்கிறார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணி அப்படின்னு கூட்டணியை உருவாக்கி அதில் அண்ணன் திருமாவளவன் பேசியது என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். தெரியாதவங்க சமூக வலைதளங்களை பாருங்க. திராவிடம் என்ற நிலப்பரப்பு கிடையாது, திராவிடம் என்று இனம் கிடையாது, திராவிடம் என்ற ஒரு மொழி கிடையாது. அது சும்மா ஒரு பேச்சுவாக்கு உருவாக்கப்பட்ட திராவிடம் என்று சொன்னது யாருன்னா அண்ணன் திருமாவளவன். அவர் அரசியல் பிழைப்பினவாதி, ஒரு தலித்திய பிழைப்பினவாதி, திராவிட அடிவருடின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தொடர்ச்சியா அப்படி திராவிடத்தை முட்டு கொடுங்க, நாங்கள் வேண்டாம் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. ஏன்னா நீங்க வந்து திராவிடத்தினுடைய ஒரு அஜெண்டா, அதாவது தமிழ் மண்ணில் வந்து தமிழை அழிச்சிட்டு திராவிடத்தை பரப்பக்கூடிய, இந்த பறைய பெருங்குடி சமூகத்தை அழித்து விட்டு தலித்தத்தை பரப்பக்கூடிய நீங்கள் ஒரு பிழைப்பினவாதி என்பது இதன் மூலம் தெரிகிறது. திராவிடம் இந்த தமிழ் மண்ணுக்கும், தமிழ் மண்ணும் திராவிடம் தமிழ் சமூகத்திற்கும் இந்த பட்டியல் சமூகம் என்ன செய்வது என்று நீங்கள் ஒரு பட்டியல் சொன்னா அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதை விட்டுவிட்டு நீங்க தொடர்ச்சியாக நீங்க முட்டு கொடுங்கன்னா ஒருபோதும் நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஏன்னா நீங்க வந்து திராவிடத்தினுடைய கைப்பாவையா இருந்து கொண்டு நீங்க இருந்தீங்கன்னு தெரியுது. நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, அதை நாங்க ஏத்துக்கிறோம். அதுக்காக வந்து திராவிடத்தை அழிக்க முடியாது. திராவிடத்துக்கும் தமிழருக்கும் என்ன தொடர்பு? ஆனா திராவிடத்துக்கும் தமிழ் சமூகத்துக்கும் என்ன தொடர்பு அண்ணன் திருமாவளவன் அவர்களே, அதையும் நீங்க பட்டியலிடுங்க.
பட்டியலிட்டு சொல்லுங்க. இந்த பறையர் சமூகத்துக்கும் திராவிட இயக்கம் என்ன செய்தது? ஆனா நீங்க ஒரு 4 சீட்டுக்காக கூட ஒரு 2 சீட்டு தான் உங்களுக்கு கொடுக்க போறது கிடையாது. அது எல்லாரும் தெரிந்த உண்மைதான். நீங்க கூட 4 சீட்டு கூடுதல் பெறுவதற்காக நீங்க தொடர்ச்சியா திராவிடத்தை முட்டு கொடுத்து விட்டு இந்த பறையர் சமூகத்தை அழிக்கக்கூடிய வேலையை இந்த தமிழ் மண்ணில் செய்யறது யாருன்னா அது விடுதலை சிறுத்தை இயக்கமும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான். ஆனா திராவிடத்தை அழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க நீங்க. ஆனா நாங்க இந்த பறையர் சமூகம் தமிழ்நாட்டுல 2.5 கோடி சமூகம் இருக்கு. இந்த பறையர் சமூகம், இந்த பறையர் சமூகம் வந்து அரசியல் விழிப்பு அடைந்து விட்டால், எப்படி அரசியல் இருந்து அரசியல் விழிப்பு அடைந்து விட்டால் திருமாவளவன் என்பவரே இங்க கிடையாது, திருமாவளவன் என்பவரும் கிடையாது, விடுதலை சிறுத்தை என்ற கட்சியும் இருக்காது. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த சமூகம் வந்து அரசியல் அறிவற்று கிடக்கிறது. அரசியல் புரியல் இல்லாம நீங்க வந்து இந்த பறையர் பெருங்குடி சமூகத்தை வந்து தலித்து தற்குறிகளா இது வந்து அரசியல் பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க திராவிடத்தை அழிக்க முடியாது நீங்க சொல்லாதீங்க. இந்த சமூகம் தமிழ் சமூகம் நினைத்தால் உங்களே அழித்துவிடும் என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. இந்த தமிழ் சமூகம் இன்னும் அரசியல் புரியாம இருக்கிறது. குறிப்பா அந்த பறையர் சமூகம் அரசியல் தெளிவு பெறவில்லை. அது வரைக்கும் நீங்க வந்து உங்க திராவிட பூஜாவை, திராவிட அடிவருடி வேலையை நீங்க பார்த்து கொண்டே இருங்க. ஆனா எங்க மீது வந்து நீங்க வந்து தலித்தியத்தையும் திராவிடத்தையும் மீண்டும் மீண்டும் திணிப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். எச்சரிக்கையோடு உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.